எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி குறித்து பயங்கர கலக்கத்திலையும் அச்சத்திலையும் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்ஃப்ளூயன்சர்ஸை பயன்படுத்த முடியாத நிலையில் வட இந்தியாவில் இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு திமுக விளம்பரம் செய்து விளம்பர திமுக மாடல் அப்படிங்கிற விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணா திமுகவை பார்த்து ஐசியூவில் இருக்குது அப்படின்னு விமர்சனம் செய்யும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் 4.5 ஆண்டுகளாக கோமால இருந்தீங்களா அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கங்க, ஏன் இப்போ வந்து அரசியல் பண்றீங்க அப்படிங்கிற விமர்சனங்களும் எழுந்திருக்கு. அது குறித்து எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது கூட, நான் பேருந்தில் செல்லும் போதெல்லாம் சுந்தரா டிராவல்ஸ் என்று கொச்சையாக கேலி செய்யும் முதலமைச்சர் அவர்களே, நான் இந்த சுந்தரா டிராவல்ஸில் கடலூர் மாவட்டத்துக்கு சென்று முந்திரி விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்களை சந்தித்து பேசி அவர்களோட குறைகளையும் முந்திரி சாகுபடியில் இருக்கும் பிரச்சனைகளையும் கேட்டறிந்த பிறகு அதிமுக ஆட்சி வந்த உடனேயே நலவாரி அமைச்சு தரப்படும் அப்படின்னு வாக்குறுதி அளித்தேன். அந்த வாக்குறுதியை காப்பி பேஸ்ட் செஞ்சு இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறீங்களே, இந்த செயல்லேருந்து ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. தினந்தோறும் சுந்தரா டிராவல்ஸில் நான் செல்வதை லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இரவு முழுக்க தூங்காம இருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது குறித்து மக்கள் எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாரு அப்படிங்கிறத துல்லியமாக ஸ்டாலின் அவர்கள் உத்து பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க. இது குறித்து உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம தெரியப்படுத்துங்க.